வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ்நாட்டிலே நடைபெற்ற இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை இந்திய துணைக்கண்டமே திரும்பி பார்த்தது.
இங்கே மைக்கப்.
ஏன் உலகமே உற்று நோக்கியது. தமிழ் மொழியை காப்பதற்காக கல்லூரி மாணவர்களெல்லாம் வீறு கொண்டு புரட்சிக்களம் கண்டார்கள். அந்த நேரத்திலேதான் தமிழ் உணர்வை எல்லோரும் தமிழ் அறிஞர்களெல்லாம் குறிப்பிடுவார்கள். தமிழை நேசிக்க வேண்டும், தமிழை வாசிக்க வேண்டும் என்று, அந்த நேரத்திலே தமிழை சுவாசிக்க வேண்டும் என்று கல்லூரி மாணவர்களெல்லாம் களம் கண்டார்கள். இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே தங்களை ஈடுபடுத்திக் கொண்டார்கள். இந்தி திணிப்பு நடைபெற்ற நேரத்தில் தமிழ் மொழிக்கு ஆபத்து ஏற்படும் என்கிற அந்த காரணத்தினால் புரட்சி கவிஞன் பாவேந்தன் சொன்னது போல, செந்தமிழுக்கு ஒரு தீங்கு வந்த பின்னும் இந்த தேகம் இருந்தொரு லாபம் உண்டோ என்று சொன்னது போல, எல்லோரும் தமிழ்நாட்டிலே இருக்கிற கன்னியாகுமரியிலே இருந்து சென்னை வரை இருக்கிற அனைத்து கல்லூரி மாணவர்களும் போர்க்களமாக இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே தங்களை ஈடுபடுத்திக் கொண்டார்கள். என்னை போன்றவர்கள் அந்த காலத்திலே கல்லூரியிலே படித்துக் கொண்டிருந்தோம். எல்லா நகரங்களிலும் இந்த போராட்ட அனல் வீசியது. தமிழ் அறிஞர்கள் எல்லாம் உற்று நோக்கினார்கள். ஏனென்றால் தமிழுக்கு ஆபத்து வருகிற போது நாம் அதை எப்படியாவது தடுத்தாக வேண்டும் என்கிற வரலாற்று கட்டாயத்தோடு உயர்நிலைப் பள்ளியிலே இருந்து கல்லூரி வரை, பல்கலைக்கழகங்கள் வரை மாணவர்கள் எல்லாம் ஆர்த்தெழுந்தார்கள். அப்படி மொழி போரிலே ஈடுபட்ட ஒருவர்தான் கரூர் மாவட்டத்திலே கடவூர் ஐயம்பாளையம் என்கிற சிற்றூரிலே பணியாற்றி கொண்டிருந்த ஆசிரியர் வீரப்பன். அவர் ஏழ்மையான குடும்பத்திலே பிறந்தவர். இளமை காலம் தொட்டு தன்னை சுயமரியாதை இயக்கத்திலே ஆட்படுத்திக் கொண்டவர். பேரறிஞர் அண்ணா அவர்கள் அந்த காலத்தில் எழுதிய திராவிட நாடு, காஞ்சி போன்ற இதழ்களையும் முரசொலி போன்ற ஏடுகளையும் படித்து தம்முடைய தமிழ் உணர்வை செதுக்கிக் கொண்டவர். அந்த தமிழ் உணர்வின் வீச்சினாலே அந்த போராட்டத்திலே நாமும் நம்முடைய பங்களிப்பை செய்ய வேண்டும் என்று அவர்கள் நீண்ட நாட்களாக அவர்கள் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்திலேதான் தமிழ்நாட்டிலே கீழப்பழுவூர் சின்னச்சாமி, சிவலிங்கம் அரங்கநாதன், மாயவரத்திலே சாரங்கபாணி என்று எட்டு பேர் தங்களுடைய தேக்கு மர தேகத்தை தீக்கு இரையாக்கி இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று தங்கள் இன்னுயிரை நீத்தார்கள். அந்த அடிச்சுவட்டிலேதான் ஆசிரியர் வீரப்பன் அவர்களும் தன்னை போராட்டத்திலே முனைப்பாக ஈடுபடுத்திக் கொண்டு முதல் நாளிலே திண்டுக்கல் சென்று நாளை நாம் காலையிலே தீக்குளிக்கப் போகிறோம் என்கிற நிலையில் எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொண்டு இரவு நேரத்திலே தான் தங்கியிருந்த அந்த சின்ன பள்ளிக்கூடத்திற்கு வந்து இரவு முழுவதும் தூங்காமல் தன்னுடைய உடல் முழுவதும் மண்ணெண்ணெயால் அந்த வேட்டியை நனைத்து உடல் முழுவதும் கட்டி காலையிலே விடிகாலை நேரத்திலே நான்கு ஐந்து மணிக்கெல்லாம் அந்த பள்ளிக்கு முன்னாலே வந்து தீ வைத்துக் கொண்டு இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று சொன்னவாறே தம்முடைய அந்த உடல் கீழே சாய்ந்தது. அந்த நேரத்திலே விழிப்புற்ற அந்த மக்கள் எல்லாம் திரண்டு வந்தார்கள். ஏதோ நடக்கிறது நம்முடைய ஊரிலே, ஏதோ வானளாவ தீ பந்தம் பனைமர அளவிற்கு போகிறதே என்று சொல்லி பார்க்கிற போதுதான் ஆசிரியர் வீரப்பன் அவர்களுடைய கடைசி குரல் கேட்டது, இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று சொல்லி. அப்படி மொழி போரிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட ஆசிரியர் வீரப்பன் அவர்களை நினைந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னாலே அங்கு இருக்கிற வ உ சி மன்றம், தமிழ் உணர்வாளர்கள், தமிழ் ஆர்வலர்கள் அத்துணை பேரும் நாங்கள் ஈடுபட்டு அவருக்கு நினைவு மண்டபத்தை எழுப்ப வேண்டும், அவர் இறந்த இடத்திலேயே அவருக்கு ஒரு மார்பளவு சிலை வைக்க வேண்டும் என்கிற முயற்சியிலே அந்த பகுதியிலே இருக்கிற தமிழ் அன்பர்களிடத்திலே எல்லாம் நாங்கள் சொல்லி ஒரு ஆதரவை பெற திரட்டி ஐந்து லட்சம் ரூபாயிலே ஒரு மிகப்பெரிய நினைவு மண்டபத்தை நாங்கள் எழுப்பினோம். மார்பளவு சிலையையும் கொண்டு வந்தோம். ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி அந்த விழா நடைபெறுவதாக இருந்த நேரத்தில் முதல் நாள் தமிழ்நாடு அரசனுடைய காவல்துறை இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் அங்கே வந்து, நாளை நீங்கள் திறக்கிற அந்த சிலை திறப்பு விழாவை நீங்கள் செய்யக்கூடாது, நாங்கள் அதற்கு அரசாங்கம் தடை விதிக்கிறது என்று சொன்னார்கள். நாங்கள் முறையாக விண்ணப்பம் போட்டோம். ஊராட்சி மன்றத்திலே இருந்து எழுதி அந்த நிலத்தை நிலத்திற்கான அனுமதியையும் நாங்கள் பெற்றோம். அப்படியெல்லாம் பெற்று மாவட்ட ஆட்சியருக்கும் உள்துறை செயலாளருக்கும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கும் எல்லோருக்குமே முறையாக நாங்கள் விண்ணப்பத்தை நாங்கள் அனுப்பினோம். கடைசி நேரம் வரை எங்களுக்கு எந்த விதமான பதிலும் வரவில்லை. எனவே மறுப்பு இருக்காது என்று சொல்லி நாங்கள் விழாவை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்து கொண்ட நேரத்தில் நீங்கள் விழாவை நடத்தக்கூடாது என்று சொன்னார்கள். அது தம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தலைகுனிவாக, தமிழ் உணர்வாளர்களுக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சம்மட்டி அடியாக, தமிழ் உணர்ச்சிக்கு இப்படி ஒரு பரிசா என்று கேட்கிற அளவிற்கு அந்த நிலைமை வந்தது. உடனே சிலையை நாங்கள் அன்றைக்கு திறக்க முடியாத ஒரு அவலத்தை நாங்கள் சந்தித்தோம். பிறகு அவருடைய திருவுருவப் படத்தை வைத்துக் கொண்டு அந்த நாள் மிகச் சிறப்பாக அந்த விழாவை நடத்தினோம். திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு ஆசிரியர் ஐயா வீரமணி அவர்களும், பேராசிரியர் திராவிட இயக்க தமிழர் பேரவையினுடைய தலைவர் சுப வீரபாண்டியன் அவர்களும், இன்னும் பல்வேறு தமிழ் அறிஞர்களும் அந்த மாநாட்டிலே அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு தமிழ் உணர்வு பொங்க சிறப்பித்து அந்த கூட்டத்தை நடத்தி முடித்தோம். இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகும் கூட அந்த சிலையை திறக்க முடியாத அவலம் இந்த தமிழ்நாட்டிலே நீடித்துக் கொண்டுதான் இருக்கிறது. ஒரு சாக்கு புயலை கட்டி ஒரு அன்பருடைய வீட்டிலே நாங்கள் வைத்திருக்கிறோம். ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழ்நாட்டிலே எல்லா கட்சியினரும், ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் மற்ற மற்ற கட்சிகளாக இருந்தாலும் எல்லா அமைப்புகளும் இயக்கங்களும் மொழிப்போர் வீர வணக்க நாள் என்று கொண்டாடுகிறார்கள் ஜனவரி இருபத்தி ஐந்து. அந்த நாளிலே எல்லோரும் உணர்வு பொங்க இந்த மொழிக்காக தங்களுடைய உயிரை நீத்த அனைத்து பெருமக்களையும் நினைவு கூறுகின்ற போது ஆசிரியர் வீரப்பன் அவர்களுடைய பெயரும் அவர்கள் உச்சரிக்க தவறுவதில்லை. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு ஆசிரியராக, ஒரு இளைஞராக, திருமணம் செய்து கொள்ளாதவராக, மொழிக்காக நம்முடைய உயிரை நாம் தியாகம் செய்வோம், பச்சை ரத்தம் பரிமாறுவோம் என்று பாரதிதாசன் சொன்னாரே, அதை போல தன்னுடைய உயிரை தியாகம் செய்த அந்த வீர திருமகனுக்கு, வீர மறவனுக்கு நாம் இன்னமும் சிலையை திறக்க முடியவில்லையே என்கிற ஆதங்கம் அந்த பகுதியிலே இருக்கிற கிராம மக்களிடத்திலே அழுத்தமாக ஆழமாக வேரூன்றி இருக்கிறது. தமிழ்நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், தமிழை தாய்மொழியாக நாம் போற்றி வருகிறோம். அப்படி தமிழ்நாட் தமிழின் பெயரால் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே தமிழ்நாட்டிலே இருந்து கொண்டு ஒரு தமிழுக்காக உயிர் நீத்த ஒரு தியாகிக்கு ஒரு சிலையை திறக்க முடியாத அவலம் ஏற்பட்டிருக்கிறது என்று எண்ணுகிற போது இந்த அவலத்தை யாரிடத்திலே போய் செல்வது என்று தெரியாமல் நாங்கள் விழிவிதையில் இருக்கிறோம். எனவே இந்த சந்திப்பின் மூலமாக நான் நாட்டு மக்களுக்கு அல்லது இந்த அரசாங்கத்திற்கு அல்லது தமிழ் அறிஞர் பெருமக்களுக்கெல்லாம் தெரிவிப்பது என்னவென்றால், இனியும் காலம் கடத்தாமல் மொழிக்காக தன்னுடைய இளமை காலத்திலேயே திருமணம் செய்து கொள்ளாத அந்த இளையவர் ஒரு மொழிக்காக உயிரை நீத்தார் என்று சொன்னால் அவரை ஒரு வரலாற்றிலே பதிவு செய்கிற நோக்கில், வருகிற தலைமுறையை அடையாளப்படுத்துகிற நோக்கிலே அவருக்கு அந்த மணிமண்டபத்திலே அந்த சிலையை அமைத்தாக வேண்டும். அதற்காக நம்முடைய அரசும் மற்ற எல்லா அமைப்பினரும் சேர்ந்து ஒருமித்த குரலோடு அந்த நினைவு மண்டபம், அந்த நினைவு சிலை திறக்கப்படுமானால் அது தமிழுக்கு செய்கிற மிகப்பெரிய வாய்ப்பாகும், மிகப்பெரிய நன்றி கடனாகும் என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம்.